ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வியாழக்கிழமை வந்த சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயமே வந்து பார்த்தா, இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சியான தகவல் என்னன்னா, இஸ்ரேல் தரப்புல இருந்து அவங்க இப்ப காசாக்குள்ள ஒரு சில பகுதிகள்லாம் வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா, அவங்க கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்திருப்பாங்கல்ல, அதாவது அங்கிருந்து மக்களை வெளியேற்றிட்டு அவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா ஆக்கிரமிச்சு வச்சிருப்பாங்க. அந்த ஆக்கிரமிச்ச பகுதிகளெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ராணுவ தளங்கள் வேலைகளையும் இன்னும் ரோடு போடக்கூடிய வேலைகளையுமே செய்ய ஆரம்பிச்சிருக்காங்களாமா. செய்யறதுக்கான ஒரு கான்ட்ராக்டை விட போறாங்களாமா. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு அவங்க காரணம் சொல்றது, ஆரம்பிச்ச இந்த யுத்தம் அப்படிங்கிறது 2025 கடைசி வரையும் தொடரும் அப்படிங்கிறாங்க. இப்ப நம்ம 2024 கடைசியில இருக்கோம், நவம்பர் மாசத்துல இருக்கோம். இன்னும் ஒரு மாசத்துல வந்து நமக்கு வந்து 2025 வந்துடும். ஆனா அவங்க 2025 கடைசி வரையுமே நாங்க அங்கதான் இருப்போம், அதனால வந்து நாங்க என்ன பண்றோம், தற்காலிகமா இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் அமைக்க போறோம்னு சொல்லிட்டு அவங்க வேலைகளை முன்னெடுத்திருக்காங்க. இந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி இருக்கும், ட்ரம்ப் இப்ப ஆட்சிக்கு வந்திருக்காரு, அவர் யுத்தம் நிறுத்துவாருன்னு சொல்றாங்களே, அப்புறம் எப்படி இவங்க இந்த வேலையை முன்னெடுக்க முடியும்? ஏன்னா ட்ரம்ப் வந்து ஜனவரியில வந்து ஆட்சிக்கு வந்துருவாரு. அப்படி ஆட்சிக்கு வரும்போது ஒரே மாசத்துல வந்து என்ன ஆயிரும், இப்ப இருக்கக்கூடிய ஆட்சி வந்து ஜோ பைடன் கையில இருந்து ட்ரம்ப் கிட்ட போயிருமே அப்படின்னு பார்த்தா, அப்பவும் கூட வந்து அவசர அவசரமா ஜோ பைடன் ஆட்சியில இருக்கும் போதே இவங்க இந்த பர்மிஷனை வாங்கி செய்ய ஆரம்பிச்சுறாங்க. ஆனா ட்ரம்ப்பை பத்தி வரக்கூடிய செய்திகளை பார்க்கும்போது கூட ட்ரம்ப் வந்து ரஷ்யாவுடைய சண்டையை நிறுத்துறதுக்கான ஐடியா இருக்கோ தவிர, இந்த பக்கம் வந்து பார்க்கும்போது காசாவுடைய சண்டையை நிறுத்துறதுக்கான ஐடியா இல்ல, அதற்கான வேலைகளை தான் அவரும் முன்னெடுத்துட்டு இருக்காரு. அதனாலதான் தைரியமா இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்திருக்கு. இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அதுலயும் நம்ம நேத்து கூட நம்ம சொல்லியிருப்போம், ட்ரம்ப் தலைமையில வந்து இப்போ ஒரு 4 பேர்த்த வந்து என்ன பண்ணிருக்காங்க, அதிகாரிகளா நியமிச்சிருக்காங்க. பாதுகாப்புத்துறை அமைச்சர் இவர் தான், அமெரிக்காவுடைய தூதர் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பொசிஷனுக்கு ஒவ்வொரு ஆட்களை வந்து தேர்ந்தெடுத்திருக்காரு. இப்ப அந்த ஆட்களை பத்தி எல்லாம் நிறைய தகவல்கள் நேத்துல இருந்து நிறைய கசிஞ்சிட்டு இருக்கு. அதுல ஒவ்வொருத்தவங்க பேரையும் சொல்லிட்டு அவங்களுடைய ப்ரீவியஸ் ஹிஸ்டரியை சொல்றாங்க. அந்த ஹிஸ்டரி ஃபுல்லா வந்து பார்க்கும்போது அவங்க எப்பயுமே வந்து ஈரானையும் இன்னொரு பக்கம் காசாவையும் அழிக்கிறதுக்கான திட்டத்தை தான் வந்து பேசிட்டே இருந்திருக்காங்க. அதுலயும் இப்ப வந்து ட்ரம்ப் வந்து நியமிச்ச பாதுகாப்பு செயலாளராக இருக்கக்கூடிய அந்த நபர் வந்து இதுக்கு முன்னாடி என்ன பேசியிருக்காருன்னா, வெஸ்ட் பேங்க் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லவே இல்லை, அப்படி ஒண்ணு வந்து பார்த்தா பழங்காலத்திலேயே இல்லை, இது இப்ப தற்காலிகமா கிரியேட் ஆனதுதான், அதனால ஒட்டுமொத்த வெஸ்ட் பேங்கையுமே அழிச்சு புடிச்சு அதை வந்து என்ன ஆயிரணும், இஸ்ரேலா மாத்தணும்னு சொல்லி அவர் வந்து பல வருஷமா சொல்லிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு ஆளை தான் வந்து அமெரிக்காவுடைய பாதுகாப்பு செயலாளராக வந்து நியமிச்சிருக்காங்க. அதே மாதிரி அமெரிக்காவுடைய தூதரா யாரை நியமிச்சிருக்காங்களோ அவங்க வந்து பார்க்கும்போது ஈரானை நம்ம அழிச்சே ஆகணும், ஈரான் வந்து பார்த்தா நமக்கு வந்து ஒரு கெட்ட சக்தி, ஈரான் வந்து எப்பயுமே அமெரிக்காவுக்கு ஒரு அச்சுறுத்தல், அதனால என்ன பண்ணணும்னா ஈரானை வந்து நம்ம இஸ்ரேலோடு அழிக்கணும் சேர்ந்து, இஸ்ரேலை பத்தி எல்லாமே ஈரானுக்கு தெரியுது, இஸ்ரேலோட எல்லா பலவீனமும் அவங்க புரிஞ்சு வச்சிருக்காங்க, அதனால ஈரானை அழிக்கிறதுக்கு இஸ்ரேலோடு அமெரிக்கா உதவணும்னு சொல்லி ஜோ பைடன் ஆட்சியிலேயே வந்து அவர் பேசி வச்சிருக்காரு. அப்ப வந்து இப்ப ட்ரம்ப்புடைய ஆட்சியில இவருக்கு பதவியே கிடைச்சிருக்கு. இவர் என்ன பண்ணுவாரு நம்ம சொல்லவே தேவையில்ல. அப்படி பார்க்கும்போது நேத்து வந்தவங்களுடைய லிஸ்ட் எல்லாம் எடுத்து சொல்ல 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 எல்லாருமே பல வருஷமா வந்து இஸ்ரேலோடு சேர்ந்தவங்களா இருக்காங்க, நெத்தன்யாவுக்கு ரொம்ப க்ளோஸா இருக்காங்க. எல்லாருமே வந்து யூதர்களா இல்ல ஜியோனிஸ்டா இருக்காங்க. அதுதான் முக்கியம். எல்லா யூதர்களும் ஜியோனிஸ்ட் கிடையாது. யூதர்கள்ல நிறைய பேர் வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணும் போதெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து ஜியோனிஸ்டா வாழ்றதை விடவும் யூதராக சாவதே மேல் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஜியோனிஸ்ட் அப்படிங்கிறவங்க வெறி பிடிச்சவங்களா இருப்பாங்க, அவங்க இன வெறி பிடிச்சவங்களா இருப்பாங்க, அவங்க தனியா வந்து அவங்களுடைய நாடு அவங்க இடம் எல்லாரையும் பிடிக்கணும், எல்லாரும் நம்ம கீழே தான் அப்படிங்கக்கூடிய எண்ணம் கொண்டவங்க. ஆனா எல்லா ஜியூஸும் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. அதனால வந்து பார்க்கும்போது இப்ப வந்தவங்க எல்லாம் ஜியூஸா இல்ல, எல்லாருமே ஜியோனிஸ்டா இருக்காங்க. அதனாலதான் வந்து இப்ப இஸ்ரேலுக்கு என்ன ஆயிடுச்சு, துளிர் விட்டு போன மாதிரி ஆயிடுச்சு. என்ன வேணா இனி நடக்குங்கிற அளவுக்கு அமெரிக்காவுடைய ஆய்வாளர்களும் சரி, அது இல்லாம இஸ்ரேலுடைய ஆய்வாளர்களும் என்ன சொல்றாங்கன்னா, கன்ஃபார்மா நம்ம வந்து ஈரானை வந்து அடிக்க போறோம் அப்படின்னு இருக்காங்க. இப்ப அமெரிக்காவுடைய ஆய்வாளர்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஈரானை அடிக்கிறதுக்கான எல்லா வேலையும் இப்போது ட்ரம்ப் தொடங்கிட்டாரு. அதாவது ஈரானை வந்து அந்த ஜனவரியில அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நேரடியாக வந்து ஈரானும் அமெரிக்காவும் சண்டை போட போகுது. ஒரு பக்கம் வந்து உக்ரைனுடைய சண்டையை நிறுத்த போறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து காசை கொடுத்து அமெரிக்கா திவானானதுதான் மிச்சம். ஆனா மறுபக்கம் வந்து ஈரானை அடிக்கிறதுங்கிறது இவங்களுக்கு ரொம்ப லாபம். ஏன்னா ஈரானை மட்டும் தட்டி வச்சுட்டாங்கன்னா இவங்க மத்திய கிழக்கு ஃபுல்லா கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும்போது அங்க இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை வந்து என்ன பண்ணுவாங்க, ஈஸியா எடுத்துப்பாங்க. இவங்க ஏற்கனவே காசு கொடுக்கறது இல்ல, அங்கிருந்து பாதியை வந்து திருடிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அப்ப அங்கிருந்து வந்து எண்ணெய் வளங்கள் ஃபுல்லா கண்ட்ரோலுக்கு வர்றதுக்கும் இஸ்ரேலை விரிவாக்க விரிவாக்க இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்க, அங்க இருக்கக்கூடிய அனைத்தையுமே அமெரிக்காவுக்கு செஞ்சு கொடுத்துட்டே இருப்பாங்க. எல்லாமே வந்து அமெரிக்காவுக்கு லாபம் தான். அதனாலதான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஈரானுக்கு நம்ம செலவு பண்ணி அழிக்கலாமோ தவிர நம்ம உக்ரைனுக்கு செலவு பண்ண வேணாம்னு சொல்லிட்டு இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அது இல்லாம அங்க இருக்கக்கூடிய வந்து திருட்டுத்தனமா குடியேறி வந்திருப்பாங்கல்ல அமெரிக்காக்குள்ள, பல வருடங்களாக அவங்க வந்திருப்பாங்க. அவங்களெல்லாம் என்ன பண்றாங்கன்னா வெளியேற்றுறதுக்கான வேலையும் வந்து ட்ரம்ப் வந்து ஆரம்பிக்க போறாரு அப்படிங்கக்கூடிய ஒரு 3 விஷயம் வந்துட்டு இருக்கு. அப்படி ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தா மறுபக்கம் அவங்களும் வந்து சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால ட்ரம்ப் ஆட்சிக்குள்ள வந்தா அமெரிக்காக்குள்ளேயே வந்து சண்டை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. எப்படி அங்கங்க யுத்தம் நடக்குதோ அதே நிலைமைக்கு ட்ரம்ப் ஆட்சி காலத்துல அமெரிக்காவுடைய ஓரங்கள்லயும் சண்டை வரும்னு சொல்லி ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதோட சேர்ந்து சைனா மேலையும் அவங்க வந்து சண்டை போடுவாங்க. ஏன்னா ஜோ பைடன் ஆகட்டும் ட்ரம்ப் ஆகட்டும் அவங்களுடைய ரெண்டு பேர்த்துடைய குறியுமே சைனாவா தான் இருந்துச்சு. ஆனா ட்ரம்ப்புடைய குறி இப்ப ஈரானாகவும் ஜோ பைடனுடைய குறி வந்து ரஷ்யாவாகவும் இருந்துச்சு. இப்ப வந்து ஜோ பைடன் வராதனால ரஷ்யா வந்து என்ன ஆயிருச்சு, போயிருச்சு. அதுக்கு பதில் வந்து ஈரான் வந்துருச்சு. ஆக மொத்தத்துல ட்ரம்ப் வந்தா அமைதி வரும், சமாதானம் வரும், சண்டையே வராது. அவர் இதுவரை சண்டையே போட்டதில்லைன்னா பேசிட்டு இருந்த இடத்துல நேத்து வந்திருக்கக்கூடிய தகவல்லாம் ரொம்ப வந்து அதிருப்தியான தகவலா தான் இருக்குது. இருந்தாலும் பொறுத்து பார்ப்போம், ட்ரம்ப் வந்து ஜனவரியில என்ன பண்றாருன்னு பார்க்கலாம். நான் ஒரு சில மணி நேரத்துல கூட நான் நிறுத்திடுவேன்னு சொன்னாரே, இவர் என்னத்தை நிறுத்துறாரு அப்படிங்கிறது வந்து ஒரு பெரும் கேள்விக்குறியா இருந்துட்டு இருக்கு. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனாலும் வரக்கூடிய எல்லா செய்திகளும் வந்து ட்ரம்ப் ஈரானை தாக்குற அளவுக்கான எல்லா வேலைகளிலும் மும்முரமாக ஈடுபட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது. அந்த தைரியத்துலதான் இப்ப இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தேவையான சௌரியங்களை எல்லாம் அந்த இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க. இது இல்லாம போராளிகள் என்ன பண்ணாங்கன்னு பார்க்கும்போது பைத்துலாகியா பகுதியில இருந்த 7 இஸ்ரேலிய சிப்பாய்களை குறிவைத்து அடிச்சிருக்காங்க. அது இல்லாம அங்க இருக்கக்கூடிய ஃபுஹாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்துல வந்து ஒரே வீட்டுக்குள்ள இஸ்ரேலை சேர்ந்த 10 சிப்பாய்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அங்க தங்கிட்டு இருந்திருக்காங்க. அதை கண்டுபிடிச்சு அந்த வீட்டுக்கே வந்து என்ன பண்ணிருக்காங்க, குறிவைத்து அங்க இருக்கவங்களை வந்து தகர்த்திருக்காங்க. இது போக வந்து ஒரு மெர்கவா டேங்கு, ஒரு ட்ரூப்ஸ் வாகனங்கள்னு சொல்லி நேற்றைய தினம் வந்து கடுமையான தாக்குதலை வந்து முன்னெடுத்திருக்காங்க. மொத்தமா வந்து நேற்று மட்டுமே ஒரு மெர்கவா, ஒரு ட்ரூப்ஸ் வாகனம், அது இல்லாம 20 சிப்பாய்கள் வரையும் வந்து காசாக்குள்ள இறந்திருக்கலாம்னு வந்து சொல்லப்படுது. அப்படியே நம்ம லெபனான்குள்ள போயிடலாம். லெபனான்ல நேத்தும் வந்து நடந்த தாக்குதல்ல பொதுமக்கள் மட்டுமே 40 பேர் வந்து அங்கேயும் உயிரிழந்திருக்காங்க. பத்தாவதுக்கு இந்த சமாதான பேச்சுவார்த்தையும் பேசிட்டு இருந்தாங்க இஸ்ரேல். அதுக்கப்புறம் நேற்று இஸ்ரேலி காட்ஸ் என்ன சொல்லிட்டாரு, சமாதானம்லாம் ஒன்றும் கிடையாது, நாங்க அப்படி பேசவே இல்லைன்ட்டாரு. ஆனா என்ன தகவல் வந்திருக்குன்னா, லெபனானுடைய மேயர்கிட்ட இதை பத்தி பேசியிருக்காங்க. அவர் வந்து அந்த சமாதான கோட்பாட்டுக்கு அந்த நிபந்தனைக்கு வந்து ஒத்து வரல, அதனால அவரு மறுத்துட்டாரு. உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பல்ட்டி அடிச்சுட்டு வந்து நாங்களே வந்து சமாதானத்துக்கு போவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. ஆக மொத்தத்துல சமாதானம்லாம் வரதுக்கு சான்ஸே கிடையாது. நேற்றைய தினமும் நல்லா வச்சு செஞ்சிருக்காங்க. அதுலயும் சொல்ல போனா நஸ்ருல்லா அவர்கள் இருந்தப்ப நடந்ததெல்லாம் கம்மின்னு சொல்ற அளவுக்கு இப்ப நயீம் காசிம் அவர்கள் வந்ததுக்கு பிறகு 2 மடங்கா 3 மடங்கா நடந்துட்டு இருக்கு. இவங்க ஒவ்வொரு தலைவர்களையும் தூக்குறதே அடுத்து யாரும் வந்து ஸ்ட்ராங்கா வரக்கூடாதுங்கிறதுக்கு தான். ஆனா இவங்க எப்பெல்லாம் தூக்குறாங்களோ அந்த இடத்துல அதோட ஸ்ட்ராங்கானவங்க வந்து அவங்க இன்னும் என்ன பண்றாங்க, வீரியமா எல்லா காரியத்தையும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஈரான்ல அப்படிதான் பண்ணாங்க. ரைசி அவர்களுக்கு அப்புறம் வந்து பார்த்தா பெசக்சியன் அவர்களுடைய அடிதான் வந்து இஸ்ரேல்ல வந்து அதை விட பலமா இருந்துச்சு. அதே மாதிரிதான் வந்து நஸ்ருல்லா அவர்கள் இருந்தப்ப இருக்கக்கூடிய அடியை விட நயீம் அவர்களுடைய அடிதான் வந்து பலமாக இருந்துட்டு இருக்கு. நேத்து மட்டுமே 165 ராக்கெட்களை ஏவிருக்காங்க. எந்தெந்த பகுதின்னு பார்த்தா வடக்கு இஸ்ரேல தான் குறி வச்சிருக்காங்க. அங்க வந்து இருக்கக்கூடிய ரெமோஸ் ராணுவ தளத்தை வந்து குறி வச்சு ட்ரோன் அட்டாக் பண்ணிருக்காங்க முதல் தடவையாக. அது இல்லாம வந்து பார்க்கும்போது அவங்களுக்குன்னு சொல்லிட்டு தொழில்நுட்ப பிரிவுன்னு சொல்லிட்டு தனியா இருக்குது ராணுவ தளம். அதாவது அவங்க தான் அங்கிருந்தா வந்து இன்ஃபர்மேஷன்லாம் வந்து அந்த உளவு தகவல்லாம் எடுத்து மேனேஜ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த தொழில்நுட்ப பிரிவின் மேலேயே என்ன பண்ணிருக்காங்க, நேத்து அந்த ராணுவ தளத்துல வந்து தாக்கியிருக்காங்க. இது இல்லாம 2 பெட்டாலியன் வந்து தனித்தனி பகுதியில நின்றுட்டு இருந்திருக்காங்க. நின்றுட்டு இருந்தவங்க மேலேயே வந்து தாக்கியிருக்காங்க. அதுலயும் சொல்ல போனா கிட்டத்தட்ட ஒரு 70 பேராவது வந்து இறந்திருக்கலாம்னு வந்து சொல்லப்படுது. ஆனா வந்து இதுன்னு உறுதிப்படுத்தல. ஒரு அனுமானத்தின் பேர்ல என்ன சொல்றாங்கன்னா ஒரு 70 பேர் இருப்பாங்கன்னு சொல்றாங்க. ஆனா 20 பேர் அப்படிங்கிறது வந்து உறுதி செய்யப்பட்ட தகவலா இருக்கு. குறைஞ்சது 20ல இருந்து 70 பேர் வரையும் நேத்து வந்து இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்தவங்க இறந்திருப்பாங்கன்னா, அப்ப நேத்து வந்து பார்த்தா 2 ராணுவத்தளம், 2 வந்து உளவுத்தளம், இது எல்லாத்துக்கும் மேல எல்லாத்தையும் மிஞ்சக்கூடிய அளவுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா டெல் அவியுடைய, அதாவது தலைநகரத்துல இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியுடைய வார் கேபினெட் மேலேயே அடிச்சிருக்காங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்கெங்கேயோ வடக்குல செஞ்சதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், டெல் அவியூல இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியுடைய வார் கேபினெட்டவே வந்து அடிச்சிருக்காங்கன்னா அது வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய பாதுகாப்புடைய குறைவு இருக்குதுன்னு சொல்லிட்டு காமிச்சிருக்காங்க. லெபனானுடைய தாக்குதலை வந்து மேற்பார்வையிடுறதே அவங்க தானம்மா. அவங்க தான் லெபனான் வந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, லெபனான்ல அங்க அடிங்க இங்க அடிங்கன்னு சொல்லிட்டு கட்டளைகள் கொடுக்கக்கூடியவங்க. அதனால அவங்களவே குறி வச்சு அடிச்சிருக்காங்க. பல இடங்கள்ல தீ பிடிச்சி எறிகிற மாதிரியான காட்சிகள் வெளியே வந்துட்டே இருக்கு. 165 ராக்கெட்லாம் வந்து சும்மா கிடையாது. இதுவரையும் அடிக்காத அளவுக்கு இந்த 1.5-2 மாசத்துல, இன்னும் சொல்ல போனா இந்த ஒரு வருஷத்துலயே அடிக்காத அளவுக்கு அடியை தான் வந்து நேத்து வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே நம்ம ஏமனுக்கு போயிட்டோம்னா, ஏமன்ல வந்து நம்ம சொல்லியிருந்தோம் நேற்றைய தினமே அவங்க கப்பலை அடிச்சிருக்காங்க, அமெரிக்காவுடைய விமான தாங்கி கப்பலைன்னு சொல்லிட்டு. அது போக மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தாக்கியிருக்காங்க. அந்த தகவலும் வந்திருக்குது. ஒரு விமான தாங்கி கப்பல் உட்பட 2 கப்பல் மேல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா பேலிஸ்டிக் ஏவுகணைகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதுவரையும் எந்த நாடுகள் கூட வந்து அஞ்சுவாங்க அமெரிக்காவுடைய விமான தாங்கி கப்பலை எல்லாம் கை வைக்கிறதுக்கு. ஏன்னா அடிச்சுன்னு அதெல்லாம் முழுசா அழியாது. அதெல்லாம் வந்து அந்த கப்பலே பெரும் தூரத்துக்கு இருக்கும். அதுல வந்து நிறைய இடங்கள் இருக்கும், நிறைய ஃபெசிலிட்டி இருக்கும். எவ்வளவுதான் தாக்குனாலும் ஒவ்வொரு குறிப்பிட்ட பகுதியை தான் சேதப்படுத்த முடியுமோ தவிர ஒட்டுமொத்த கப்பலையும் வந்து தாக்க முடியாது. நம்ம வார்த்தைக்கு அதை கப்பல்னு சொல்லிட்டாலும் அதை பாக்குறக்கே ஒரு ஊர் மாதிரி இருக்கும். அவ்வளோ பெருசா இருக்கும். அவ்வளோ விமானங்கள் அங்க நிறுத்தி வச்சிருப்பாங்க. அத்தனை ஆட்கள், அத்தனை சேம்பர்ஸ் இருக்கும். ஒவ்வொன்றுக்குமே என்ன பண்ணிருப்பாங்கன்னா ஏதாவது தாக்குதல் வந்தா அந்த இடத்தோடு வந்து அதை சரி பண்ணிக்கிற மாதிரியான ஃபெசிலிட்டியில தான் இருக்கும். ஒண்ணுல அடிச்சாவே ஒட்டுமொத்த கப்பலும் வீணா போகும் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. அப்ப வந்து பார்க்கும்போது அதை போய் யாராவது கை வச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அமெரிக்கா திருப்பி அடிப்பான், அதை நம்மளால வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கை வைக்க மாட்டாங்க. ஆனா ஏமனுடைய போராளி குழு அதவே வந்து அடிச்சிருக்காங்க. அது போக அதுக்கு துணையா இருந்த 2 கப்பலையும் சேர்த்தி வந்து அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது அமெரிக்காவுடைய தோல்வியை வந்து எடுத்துக்காட்டக்கூடியதாக இருந்திருக்கு. இதெல்லாம் தான் முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.